அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அபிக்னம் குருமே தேவ தென்னாட்டுடைய தென் நாட்டுடைய போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலிக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேசப்போது கண்ணிராசி காலபுருஷனுடைய ஆறாம் வீடு புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான ராசி ராசி எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறும் ஆனால் உச்சம் பெறுவதில்லை இந்த சிறப்பு புதனுக்கு மட்டும் கண்ணியில் ஏற்படுகிறது அப்படிப்பட்ட கன்னிராசி பகவானுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு இடம் மேஷ ரிஷப கடக கன்னி மகர ராகுன்னு சொல்கிறாங்க இந்த அஞ்சு கன்னி ராகு அத்துணை விசேஷம் பெற்றவர் ஒருவருக்கு ராகுபகவான் கண்ணியிலிருந்து திசையை நடத்துவாரேயானால் பிச்சைக்காரரும் கூட பெருமாளாக கூடியது என்பது ரொம்ப எளிதாக சீம்லஸாக நடக்கணும்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட கன்னிராசி இங்கே உத்ராடம் அஸ்தம் சித்திரை போன்ற மூன்று நட்சத்திரங்கள் சூரிய சந்திர செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்திருக்கு இதில் உத்ராடம் என்பது இரண்டாம் பாதத்தில் தொடங்கி இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் முடிய அஸ்த நட்சத்திரம் முழுமையான நாலு பாதங்கள் பதிய இந்த சித்திரை நட்சத்திரம் மற்றும் உடைப்பட்ட நட்சத்திரமாக ரெண்டு பாதங்கள் ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து கன்னிராசியில் அடங்கும் இந்த கன்னிராசி கன்னிராசி அன்பர்கள் இந்த பகுதி என்ன இந்த வீடியோ என்னன்னு பார்த்தோம்னா ஆண்டவன் எழுதிய விதி பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன தலைவிதி என்பதை பற்றி பார்த்துட்டு வரும் விரிவாக பார்த்துட்டு வரும் அந்த வரிசையில் மேஷம் முதல் சிம்ம ராசி வரைக்கும் தலைவிதி என்னங்கிறத பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்கும் போகுது கன்னிராசி இந்த வீடியோ நீங்கள் கன்னிராசியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் நண்பர்கள் குடும்பத்தார்கள் சொந்தக்காரர்கள் யாராவது கன்னிராசியில் இருந்தாலோ இந்த வீடியோ அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றம் என்பதில் எல்லவும் சந்தேகமில்லை இதை நீங்கள் தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணும் அவங்களுக்கு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோ கன்னிராசிக்காரர்கள் என் அன்புமிக்க கன்னிராசி நேர்களுக்கு ஒரு பொக்கிஷம் கன்னிராசி இந்த வீடியோ எப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னா முதல்ல கன்னிராசிக்காரர்களுடைய குணாதிசயம் பாயிண்ட் பை பாயிண்ட் புல்லட் பை புல்லட் என்ன அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் அவர்களுக்கு ஆண்டவன் எழுதிய தலை விதி என்ன எது நடக்கும் இதுதான் விதி அப்படிங்கிறத பற்றி பேசுவோம் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம் அதுக்கப்புறமா கடைசியா இதற்கெல்லாம் தீர்வு இருக்கா இருந்தால் என்ன எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை எது எதுக்கு தீர்வு இருக்குது எது எதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம் முதலாவதாக சன்னிராசிக்காரர்கள் வந்து ஹைலி நாலேஜபிள் பீ பீப்புள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சிறப்பாக ஹேண்டில் செய்ய முடியும் இந்த கைக்குள்ள போய் வெளியில் வர்றது எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்துடன் பேஷன்ஸுடன் பொறுமையுடன் ஹேண்டில் செய்யக்கூடிய ஒரு ராசி ராசி ஹை நாலேஜ் இருக்கும் உலக ஞானம்னு சொல்லுவோம் விஸ்டம்னு சொல்லுவோம் உலகத்தை பற்றிய புரிதல் வாழ்க்கையை பற்றிய புரிதல் ரொம்ப சர்வ சாதாரணமாக இருக்கும் ஆனால் இந்த புரிதல்னால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய ஜீரோ தான் போடணும் உங்களால் மற்றவர்களுக்கு தான் பெனிஃபிட் இருக்கும் கன்னிராசியில் பிறக்கக்கூடிய தொண்ணூறு சதவிகிதம் பேர் ஸ்காலர்ஸ் குருமார்கள் அவங்கள மாறி ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுற எடுத்து சொல்வதற்கு முடியாது மிகப்பெரிய பேச்சாளர்கள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய தலைவர்கள் கண்ணிராசியில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையையும் ரொம்ப லாதகமாக கையாண்டு அதில் வந்து வெற்றியும் காண்பவர்கள் கன்னிராசி அன்பர்கள் அப்படிப்பட்டவர்களை பற்றி தான் குணாதிசயம் அவங்களுக்கு இயற்கையில் கடவுள் கொடுத்தது இதில் நான்காவது குணாதிசயம் என்னென்னா நான்காவது பாயிண்ட்டு கன்னிராசி உங்களுக்கு இதுவும் உண்டு எல்லாமே தெரியும் எனக்கு அப்படின்னு நம்பிக்கிட்டு சாதாரண விஷயத்தில் கோட்டை விடக்கூடிய ஒரு விஷயமும் உண்டு எல்லாமே தெரியும்னு நம்பி சின்ன விஷயத்தில் கோட விட்டுருவீங்க பெரிய விஷயத்தில் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிவிட்டு இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் இந்த மாதிரி கோட்டை விட்டுட்டு பின்னாடி அதை நினைத்தே வருத்தப்படுவது என்பது ஒரு இயல்பாக இருக்கும் அதை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும் பெரும்பாலான கண்ணிராசி அன்பர்கள் சுயநலவாதிகள்னு சொல்ல மாட்டேன் சந்தர்ப்பவாதிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சந்தர்ப்பத்தில் எப்படி வேணுமோ அந்த மாதிரி தன்னால் தன்னை மாத்திக்கக்கூடிய இயல்பு இருக்கும் அந்த மாதிரி இருந்துட்டு பின்னாடி ஒரு பெரிய விஷயங்களில் இந்த சந்தர்ப்பவாதத்தனத்தினாலேயே மாட்டி லாக்காரது இப்போ நீங்கள் ஒரு சந்தர்ப்பவாதத்தனமாக இருக்கீங்கன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துடும் அதனாலேயே மாட்டிக்கிறது பன்னிரெண்டு ராசியில் பதினோரு ராசிக்கும் நல்லவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி உங்களுக்கு மட்டும் நீங்கள் எதிரிகள் உங்களுக்கு மட்டும் நீங்கள் எதிரி மிச்ச பன்னிரோ பதினோரு ராசிக்கும் நீங்கள் நண்பன் இதுதான் கன்னிராசி இப்போ கன்னிராசிக்காரர்களுடைய தலைவிதி என்னங்கிறத பற்றி பார்ப்போம் இதில் முதலாவதாக பாயிண்ட் வந்து என்னென்னா கன்னிராசியில் பிறந்த அத்துணை பேரும் மிகப்பெரிய படிப்பாளிகளாக இருப்பாங்க உலக விவரம் தெரிஞ்சவள படிக்கவே மாட்டான் புஸ்தகத்தில் ஆனால் மார்க் மட்டும் சூப்பர்னா அந்த பையன் கன்னிராசி தான் இந்த ரோபோட்டில் வர ரஜினிகாந்த் மாதிரி டக் டக்குன்னு பரட்டுவான் போனால் மார்க் எடுத்துருவான் ஏன்னா அசால்ட்டாக எடுப்பான் இந்த இந்த நடைமுறை இந்த உலகத்தில் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது ஒரு விஷயத்தை எப்படி பக்குவமாக மறைஞ்சிருந்து பொறுத்து அப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல கன்னிராசிக்கு முதலிடம் சில பல ராசிகள் இருக்காங்க பப்பரா பழன போய் தோற்றுடுவாங்க அந்த மாதிரி இல்லாமல் கன்னிராசிக்கு எந்த விஷயத்தை எப்படி பக்குவமாக கையாளணுங்கிறது அடி கையில அப்படியே கைவந்த கலையாக இருக்கும் அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாம் விதி என்னென்னா கூட பிறந்த அண்ணா தம்பி அக்கா தங்க எந்த சகோதர சகோதரிகள் கண்ணிராசிக்கு இருந்தாலும் சரி எழுதி ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போடுத்துறேன் அவங்களால பத்து பைசா பிரயோஜனம் இருக்குது ஏன்னா மூன்றாம் இடம் உங்களுடைய சகோதரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதியாக வருவது செவ்வாய் உங்களுடைய ராசியாதிபதி முதனுக்கு அவர் கொடிய விரோதி அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு பகைவர்களாக மாறுவார்கள் எதிர்காலத்தில் செந்தணலும் போல் தெரியும் நண்பனும் பகை போல் புரியும் அது நாள் பட தெரியும் இது கண்ணதாசன் வரிகள் இந்த வரிகள் உங்கள் வாழ்க்கையில் விதி மூன்றாம் விதி என்னன்னா கன்னிராசினியர்களுக்கு சிறு வயது வாழ்க்கை என்பது தொண்ணூறு சதவீத கன்னிராசினியர்களுக்கு ஒரு சொர்க்கம் ஆனால் பெற்றோர்களில் யாராவது ஒருத்தர் அம்மாவோ இல்லை அப்பாவோ அந்த உங்களுடைய சிறு வயதுல உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடசலை கொடுத்துருப்பாங்க உங்களுடைய சிறுவது வாழ்க்கை என்பது நிறைய மெமரிஸ் இருக்கும் லோட்ஸ் ஆஃப் மெமரிஸ் அற்புதமான ஞாபகங்கள் ஆனால் உங்களுடைய பெற்றோர்களில் ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையில பூந்து விளையாடிருப்பாங்க உங்களை பயங்கரமாக எரிச்சல் படுத்தியிருப்பாங்க இது மறுக்க முடியாத உண்மை ஆக இந்த தலைவிதி ஒரு பெற்றோரால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு மா தலைவிதி வந்து கன்னிராசி என்பர்களுக்கு இருக்குது நான்காவது தலைவிதி என்னன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு ஏற்ற வேலை ஜாப் கெரியர் ஆப்ஷன்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா பேங்கிங் செக்டர் ஃபைனான்ஸ் செக்டர் ஐடி ரிலேட்டட் ஜாப்ஸு இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற கரெக்டான ஒரு செக்டர்ஸு ஆக வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நாம் சொன்ன செக்டர்ஸு இந்த ஃபைனான்ஸ் ரிலேட்டட் சார்டர்ட் அக்கௌண்டன்ட் ப்ரொபஷன் இந்த மாதிரியான இதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக வரும் இதுதான் உங்களுடைய தலைவிதி அஞ்சாவதாக உங்களுடைய மிகப்பெரிய எதிரியானவர்கள் எங்கேயோ வேறு வேறு மாநிலத்தில் வேறு வேறு கிரகத்திலலாம் இல்லை யார் உங்கள் சகோதர சகோதரியோ யார் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டோ அவர்கள் தான் உங்களுடைய நம்பர் ஒன் எனிமையாக இருப்பார்கள் இதுதான் உங்களுடைய ஐந்தாவது தலைவிதி ஆறாவது தலைவிதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்தானது கன்னிராசினியர்களுக்கு தேவைப்படும் பொழுது கிடைக்காது இதுதான் ஆறாவது தலைவிதி ஏழாவது தலைவிதி அனைத்து கன்னிராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் எண்பத்தைந்து சதவீத கண்ணிராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சற்று லேட்டாக தான் கிடைக்கும் அப்படியே கிடைச்சாலும் அந்த குழந்தைகள் தான் வளர்ந்தவுடன் உங்களை ஜஸ்ட் லைக் தட் விட்டுட்டு போயிடுவாங்க அவங்கள்ட்ட ரொம்ப ஒட்டுறதோ எமோஷனலாக ரொம்ப பாண்டிங் ஆகிறதோ ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதோடு முக்கியமானது ரொம்ப ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டாங்க இதுக்கெல்லாம் நீங்கள் முன்னாடி ப்ரிப்பேர் ஆகிக்கணும் இது உங்களுடைய ஏழாவது தலைவிதி உங்களுடைய எட்டாவது தலைவிதி என்னென்னா பெரும்பாலான கன்னிராசி என்பர்களுக்கு ஏழாம் இடம் என்பது அதாவது ஏழாம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தான மீனராசிங்கிறதுனாலையும் குரு பகவான் அதுக்கு அதிபதியாக வரதுனாலையும் குரு கல்யாணத்துக்கு கா குரு பார்வை வேணும்னு சொல்லுவாங்க அவரே உங்களுக்கு மாரக மற்றும் பாதகஸ்தானத்துக்கு அதிபதியாக ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வருவதனாலும் பெரும்பாலான தொண்ணூறு சதவீத கன்னிராசி அம்பர்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் ஒரு திருமணத்திற்கு மேல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை அதில் ஒரு திருமணத்திற்கு மேல் இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் முதல் திருமணத்தில் சுமூகமாக வெளியில் வருதுங்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் இதுவும் அடிப்படையில் உண்மை உங்களுடைய ஒன்பதாம் தலைவிதி என்பது முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளார கண்ணிராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் நிகழ்ந்திடும் அதை சமாளிக்கணும் மிகப்பெரிய சேலஞ்சஸ் வரும் சோதனைகள் வரும் முப்பதுலேருந்து முப்பத்தைந்து ஐந்து வயதுக்குள்ள அதை சமாளிக்கணும் உங்களுடைய பத்தாம் தலைவிதி என்பது சிறு வயதிலிருந்தே கன்னிராசி என்பர்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் எதுவுமே எனக்கு வேண்டாம் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து துறவரம் போகலாமா சாமியார் ஆகலாமா இல்லை தெய்வத்தை நாடி செல்லலாமா பற்றற்ற நிலையை நோக்கி ஒரு ஈர்ப்பு வந்து உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய முக்கியமான தலைவிதியில் பதினோராம் தலைவிதி சகோதர சகோதரிகள்கிட்ட எவ்வளவுதான் நீங்கள் பாண்டிங்காக இருந்தாலும் ஆப்போசிட் சைடு அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு உண்மையான அன்பு என்பது நிராகரிக்கப்படுகின்றது என்பது உங்களுடைய தலைவிதி ஆகும் நாம் இருக்கிறத உள்ளத உள்ளபடி சொல்கிறோம் உறக்க சொல்கிறோம் இப்போ சொன்னதெல்லாம் எண்பது முதல் எண்பத்தைந்து பர்சன்ஸ் கன்னிராசி என்பவர்களுக்கு பொருந்தும் பதினைந்து சதவீதம் விதி விலக்குகள் அது விதி ஆகாது நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அடுத்தது அதை பற்றி பேசுவோம் பாயிண்ட் பை பாயிண்ட் முதல் பாயிண்ட் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வெறுப்பதையும் உங்களோட பின்னாடி மறைஞ்சிருந்து விளையாடுவதையும் உங்களை எதிர்ப்பதையும் எதிர்பார்க்கலாம் அடுத்த பாயிண்ட் பாயிண்ட் என்னன்னா உங்களை பெற்ற பெற்றவங்களே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளே உங்களை சரியாக புரிந்து என்பது ரொம்ப வருத்தமான விஷயம் ஆனாலும் இதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் மூன்றாவது எதை எதிர்பார்க்கலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள எதிர்பார்க்கலாம் இது மூன்றாவது எதை எதிர்பார்க்கலாம் வாழ்க்கை உங்களுக்கு சுலபமாக மற்றவர்களுக்கு தெரியும் உங்களுடைய வாழ்க்கை ஈஸியா இருக்குப்பா அப்படின்னு மற்றவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க ஆனால் கண்ணிராசினியர்களே உங்கள் வாழ்க்கை எவ்வளவு கடினமானது எத்தனை முள்களும் எத்தனை பாறைகளையும் எத்தனை வேதனைகளையும் தாண்டி கொண்டு நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் ஐந்தாவது எதை எதிர்பார்க்கலாம் நீங்க என்னதான் தண்ணி உங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் செலவழிச்சாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கன்னிராசினியர்களே அவர்கள் கிட்டேந்து பத்து பைசா உங்களுக்கு பெனிஃபிட் வராது இப்ப தீர்வுகள் என்னங்கிறத பற்றி பார்ப்போம் முதலாவதாக நீங்கள் உங்களை கவனிச்சுக்கணும் மற்றவர்களை கவனிப்பதை விட மேலே உங்கள் மேலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் இதுதான் ஃபஸ்ட் தீர்வு இரண்டாவது தஞ்சை மாநிலத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெங்காடு ஸ்தலம் புதன் ஸ்தலத்திற்கு சென்று செவ்வாய்க்கிழமை இரவு தங்கி புதன்கிழமை காலம்பெற திருவெங்காட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு அபிஷேகம் செய்து வருவது என்பது கண்டிப்பாக வருஷத்திற்கு அட்லீஸ்ட் ஒன்ஸ் என் இயர் நீங்கள் செய்யணும் மூன்றாவது கொஞ்சம் விசாலமாக யோசிக்கணும் லாங் ரனில் நீங்கள் வந்து உங்களை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும் உங்களுடைய ஃப்யூச்சரை பற்றியும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும் அந்த மாதிரி யோசிக்கும் போது மற்றவர்களை டோட்டலாகவும் அவாய்ட் பண்ணக்கூடாது டோட்டலாகவும் அவங்கள மேலே தலை மேலே தூக்கி வச்சுட்டும் ஆடக்கூடாது நான்காவது தீர்வு எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்கள் வரும்போது சிம்பிள் சல்யூஷன்ஸை நாடுங்க மிகப்பெரிய பிக் ரெமெடிஸு தேவையில்லை பெரிய பிரச்சனைகளுக்கு கூட சிம்பிள் சல்யூஷன்ஸு ரொம்ப சுலபமான தீர்வுகள் என்பது உங்களுக்கு வரும் உண்டு அது வசப்படும் அதை நீங்கள் தான் நாடி செல்ல வேண்டும் ஐந்தாவது மிகப்பெரிய தீர்வு யாரையும் நீங்கள் நம்புவதற்கு முன்னால் ஒரு தடவைக்கு மூன்று தடவை யோசிச்சு அவங்களை இதுதான் அன்பு கூர்ந்த கன்னிராசினியர்களை இப்ப நாம சொன்ன உங்களுடைய குணாதிசயங்கள் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன நீங்க எதை எதிர்பார்க்கலாம் அதற்கு என்ன தீர்வுங்கிறத பத்தி விரிவாக பேசணும் அடுத்து வரக்கூடிய காணொளியில் இதைவிட இன்னும் சிறப்புமிக்க தகவலுடன் உங்களை மறுபடி வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்